யோ, அதை மாதிரி சிக்கு முடி வாங்குறவங்க குண்டாலாம் கொடுப்பாங்க. சிக்கு முடி குத்தாக்கா
ஏ கஷ்டமாலாம் உங்க கையில சிக்கு முடிக்குதா?
தகுதுன்னா கொஞ்சம் கட் பண்ணி குத்துட்டா போதா.
ஆட்டு வால் மாதிரி தம்மா துண்டுக்குது, அதை கட் பண்ணி கொடுத்தா குண்டான் கொடுத்துருவானா?
யோ, துட்டுக்காவது வாங்கி குடியா, சாப்பாடு செய்யானு இல்லையா?
ஏய், உனக்கு எத்தனை குண்டா இருந்தாலும் பத்தாது. முந்தா நாள் கூட சத்தத்தில் திருட்டி ஏதாவது குத்துனேன், அந்த குண்டா என்ன ஆச்சு?
நீ தான் அடகு வச்சு குச்சிப்புட்ட.
ஆமாம், நம்ம தான் குச்சி.
நீ எத்து கொடுப்பியா எத்து கொடுக்க மாட்டியா? இல்லைன்னா நைட்டுக்கு சமைக்கவே மாட்டேன். போ.
நீ சமைச்சிட்டாலும் நான் குண்டா குண்டா நான் துணி போடுவேன். சரிப்பா, வாங்கி தரேன்.
சரியா வாங்கி
வாங்கண்ணா வாங்க. பாத்திரம் எல்லாம் கம்மி ரேட்டு தான். சிக்குமுடி வச்சுக்கிறீங்களா?
சிக்க முடியல, காசுக்கு தான் கம்மி ரேட்டா இருந்தா பார்த்து கொடுங்க.
நான் கல்யாணம் பண்ணும்போதே அந்த பொண்ணுக்கு தம்மா முடிதான் இருந்தது. இப்போதான் கொஞ்சம் நீட்டு வந்தது, அவ கையில் முடி கிடையாது. நான் சலூன் கடைக்கு தான் போகிறேன். ஓடினா என் முடி எங்கேயோ வெட்டிக்கோ, எனக்கு குண்டான் கொடு.
அட குரங்கு மூஞ்சிய, உன் முடி வாங்கிட்டு நான் பெரிய குண்டா கொடுக்கணுமா? ஐயா, நம்ம எல்லாம் சின்ன முடி கட் பண்ண முடி வாங்க மாட்டோம். நம்ம லென்த்தா இருக்கிற முடி தான் வாங்குவோம்.
சின்ன முடிக்கு ஏற்ற பொருள் சின்னதாக உனக்கு கொடுப்பா.
யோ, உங்களை பார்த்தா குண்டா வாங்குற மாதிரி தெரியல, நீங்க கிளம்புங்க.
என்னப்பா அப்படி பொசுக்குன்னு சொல்றியா? சரி, என் முடிதான் வேணாம், என் முண்டாட்டி முடி எடுத்துக்கோ.
யோ, நான் அங்க சுத்தி இங்க சுத்தி ஏன் தலையில கை வச்சிட்டேன்?
நீ தானே குண்டான் கேட்ட, அதுதான் உன் முடி கூட ஒரு குண்டான் வாங்கி போலாம்.
நாங்க எல்லாம் கருப்பு முடி தான் வாங்குவோம், வெள்ளை முடியெல்லாம் வாங்க மாட்டோம். நீங்க கிளம்புங்க.
தம்பி, இது வெள்ள முடியல, டீ குச்சி பித்தத்துல கொஞ்சம் கலர் மாறி போச்சு.
ஆமாம்மா, ஒரு நாளைக்கு மூணு தாட்டி குடிப்பா. அதனால தான் கொஞ்சம் லைட்டாக நசிக்குது, வேற ஒன்றும் கிடையாது. பெத்த நேரம்.
அதுவும் வெள்ளை முடிதாம்மா, வெள்ளை முடினா வாங்குறது இல்ல, கிளம்புங்க.
ஏய் ஜோதில முஞ்சி, அது புள்ள மத்த அடிக்க போய் கறிக்குது பாரு, அது எடுத்து தலையில் ஃபுல்லாக தடிமா போ.
ஐயா, சரியா போய் வச்சுக்கின்னு வரேன்.
அண்ணா, அம்மா மட்டும் போறாங்க, நீங்க போலியா?
டேய், அவ வீட்டுக்கு போய் என் பொண்ணுது கரு கருன்னு இருக்கும் மயிறு நீட்டு, அந்த மயிறு ஏத்தா சொல்லி அமுச்சிக்கிறேன்.
சரி ஐயா, அந்த மாதிரி நல்ல முடி கருப்பா இருந்தா நான் வாங்கிக்கிறேன்.
குண்டா நான் கொடுக்க மாட்டேன், உன்னை எப்படி ஏமாத்துறேன் பாடுற. கறி பூசியாச்சு. இந்த முடி எப்படி கட் பண்றது? ஆ, முடி காய போட்டு வச்சுக்கிறானுங்க. இத்த வாரிமையை அவனுக்கிட்ட குத்துட்டு குண்டான வாங்க வேண்டியதுதான். போதும் போதும், இதுக்கே ரெண்டு குண்டான் கொடுப்பான். யோ, என்ன கருப்பு முடி குண்டான் முடி.
இவன் முடியத்த மதுண்டு இவ்வளோ முடிக்குதா? ஏய், இந்த முடி ஏது?
யோ, அதை காய வச்சுக்கிறது, அதுல கொஞ்சம் வாரி போட்டு வந்துட்டேன்.
சூப்பர் நீ, என்னை விட வேலைக்காரி நீ.
சரிம்மா, முடி கொடுங்க. என்ன இவங்கெல்லாம் இந்த கரு கரு கருன்னு முடி இவ்வளோ கருப்பா இருக்கு.
தம்பி, நான் என்ன சொன்னேன்? என் பொண்ணு முடி கரு கருன்னு இருக்கும் போல நீட்டிட்டா இருக்கும் சொன்னேன்ல, அந்த முடி தான் இது.
கொஞ்ச நேரத்துல பார்த்தா வெள்ளைன்னு இருந்துச்சு, இப்போ கரு கருன்னு கருப்பா இருக்கு.
இன்னும் டீ குடிக்கல, டீ குடிச்சா வெள்ளை ஆயிடும்.
ஆமாம்பா, அது ஒரு வேதி மாதிரிப்பா அவளுக்கு. டீ குடிச்செல்லாம் வளையல் ஆயிடும், டீ குடிக்கலாம் கரையல் ஆயிடும்.
இந்த முடி எடுத்துக்கினே பெரிய பெரிய குண்டான பத்து குண்டான் குடு.
இந்த முடிக்கு நான் பத்து குண்டா கொடுத்தேன்னா நான் நாமத்தை சாத்திக்கிட்டு வீட்டாண்ட தான் போகணும்.
ஏம்பா, தினா சாதாரண முடியாது, அருமையான கரையல்னு இருக்குது பாரு. நடிக்கிறவங்களாம் வந்து எங்க வீட்டாண்ட முடி இருக்குதா உங்களுது, முடி இருக்குதான்னு கேட்பாங்க எங்களை. நாங்கள் இருந்தால் கொடுப்போம், இல்லைன்னா இல்லைன்னுவோம். அந்த முடி இது.
இந்த முடி எத்தனை குண்டாதான் கொடுப்ப நீ?
வேணா ஒரு குண்டா கொடுக்குற, பாத்தி நல்லதா பாத்தி ஒன்று எடுத்துக்கிங்க.
ஒரு குண்டானா? இதுக்கு போய் கறியெல்லாம் போய் பூசிக்கின்னு வந்தேன். ஓ, ரெண்டு குண்டா கொடு.
ரெண்டு குண்டாலாம் வராதுமா, கட்டுப்படி ஆகாது. வேணா உங்க முடி எடுத்துன்னு போங்க.
ஏய், அவங்க கையில் தானே இந்த ஆட்டையை போட்டா ஒரு குண்டான் தரேன்றான்ல, அதையும் கொடுத்துட்டு வாங்கிக்கோ.
சரிப்பா, ஒரு குண்டான் தான் கொடு, பெரிய குண்டானா கொடு.
எல்லாம் பெரிய குண்டாதான், நீங்களா பார்த்து ஒண்ணு எடுத்துக்கிங்க.
இது பெரிய குண்டானா? குழந்தைங்க விளையாடுற சொப்பு மாதிரி இருக்குது, இது பெரிய குண்டானா?
என் ஆண்டை இருக்கிற இதே குண்டாதான், வேணா எடுத்துட்டு போங்க, இல்லைன்னா உங்க முடி வாங்கிட்டு போங்க.
ஏம்பா பொசுக்கு பொசுக்குன்னு குத்துறிய முடியா? ஒரே ஒரு ஒன் ஹவர்ல இதை மொத்தமே வைத்து குத்துறேன். ரெண்டு குண்டான் கொடு அவளுக்கு.
சரியா, அப்படி வித்து கொடுத்துருங்க. ரெண்டு குண்டா நான் மூணு குண்டா கொடுத்துருறேன். இந்த இந்த முடி கூட நீங்க வச்சுக்கிங்க.
எப்பா இப்போதான் வழிக்கு வந்தான். சரி வேலு, இவங்கள ஆட்டையை போட வேண்டியதுதான். டேய் நீ இங்கேயே உக்காரு, நான் எவ்வளவுக்குன்னா விற்பேன், நீ மூச்சே விடக்கூடாது. வித்து ஏத்தாந்து உங்க கையில காசு கொடுப்பேன்.
சரிண்ணா சரி, நான் எதுவும் கேட்க மாட்டேன்.
சொம்பு, இந்த பாரு, ஒரு நல்ல பிஸ்னஸாக இருந்தால் சொல்கிறா. ஒரு ரூபா போட்டால் ரெண்டு ரூபா வரணும். அந்த மாதிரி லாபகரமான பிஸ்னஸாக இருந்தால் சொல்லு.
பேபி anna, ஒரு ரூபாயும் போட தேவையில்ல, ரெண்டு ரூபாயும் போட தேவையில்ல. அதை விட பெரிய பிஸ்னஸ் என்கிட்ட இருக்குது.
ஆ
அஞ்சு ரூபாயும் வரும், பத்து ரூபாயும் வரும், ஐநூறு ரூபாயும் வரும்.
ஆ ஆ சொம்பு, எதுவுமே போடாம அஞ்சு ரூபா வரும், பத்து ரூபா வரும், ஐநூறு ரூபா வரும் சொல்றியா? என்னடா பிஸ்னஸ் அது?
பிச்சை எடுக்கிறதா, அதுக்கு முதலீடே தேவையில்லை, ஒரு தட்டு இருந்தா போதும்.
இதுவும் நல்ல பிஸ்னஸ் தான். முதல்ல ஒரு பாத்திரம் வாங்கணுமே, வா போலாம்.
ஏ அங்க பாரு வேலு.
இந்த மூதைக்கு நான் ஜோடி போட்டுன்னு வருதுங்க. சரி இவனுக்கு எதனா ஆட்டையை போட வேண்டியதுதான்.
அட நம்ம வேலு சிக்கமுடிக்கு பாத்திரம் வித்துன்னு இருக்கிறான், வா அவங்ககிட்ட போய் வாங்கிப்போம்.
என்ன வேலு, வண்டி பழசாகுது, சாமான் புதுசாகுது, எப்ப ஸ்டார்ட் பண்ண தொழில?
டேய் ஒரு லட்ச ரூபாய் இந்த சாமானு இந்த வண்டி இதெல்லாம் மொத்தம் பணம் கட்டி எடுத்துன்னு வந்தேன்.
வேலு, பணம் போட்டு எடுத்துன்னு வந்தியா இல்லை ஆட்டியை போட்டு எடுத்துன்னு வந்தியா?
மரியாதை கட்டுப்படும். ஆட்டையை போட்டுன்னு வந்து சொன்னான். ஒரு லட்ச ரூபாய் ஊற்றி எடுத்துன்னு வந்துக்கிற ஆட்டையை போட்டுன்னு சொல்ற.
ஒரு தொழில ஆரம்பிச்சுக்கிட்டா நல்ல நாளா வாய விட்ட மாட்டீங்களா?
தொழிலா? திட்டு தொழில் தானே.
டேய் என்னடா நடு ரோட்ல மாத்தி மாத்தி சிரிச்சுங்கிறீங்க?
வேணும்னா அந்த புளி மரத்துக்கு பின்னாடி போய் சிரிக்கட்டுமா?
டேய் அந்த ஒரு மரம்னா எல்லா மரத்தையும் கட்டி கட்டி பிடிச்சின்னு சீச்சின்னு வாங்க போங்க, வேற போய் பண்ண உங்களுக்கு.
வேலு, எங்களுக்கு பொழைப்பு இல்லைன்றியா? நாங்களும் ஒரு பிஸ்னஸ் பண்றதுக்காக தான் வந்திருக்கிறோம். இந்த பார், ஒரே ஒரு பாத்திரம் வாங்கிட்டோம்னா போதும்.
ஒரு பாத்திரம் வச்சுன்னு பிச்சை தான் எடுப்பீங்க, வேற என்ன பண்ணீங்க?
ஏ சொம்பு, இந்த பிச்சை எடுக்கிற பிளான நம்ம தான் போட்டோம். இந்த பொம்பளைக்கு எப்படி தெரிஞ்சது?
இந்த மூஞ்சிங்களை பார்த்தா பிசினஸ் பண்ற மூஞ்சிங்களா இருக்குது, பிச்சை எடுக்கிற மூஞ்சி மாரி தான் இருக்குது. அதான் சொன்னேன்.
பர்றா சொம்பு, அந்த உள்ளாங்கண்ணி என்னம்மா கிண்டலா பேசுது?
டேய் பேபி, நம்ம கிட்ட பாத்திரம் வாங்கி பிச்சை எடு, நீ ஓ புளியா மரத்துக்கு மேல போவ.
புளிய மரத்துக்கு மேலே போய் தொங்கறதுக்கு நாங்கன்னா ஆவியா?
டேய் ஆவையெல்லாம் போக மாட்டா, இந்த குண்டானை வாங்கி ஒன்று வச்சுக்கோ, லட்சுமி தானா கொட்டும் ஓட்ட.
என்னது லட்சுமி கொட்டுமா? இந்த கூரையை பூச்சிக்கணும் கொட்டுன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரியா? ஏன் அதை உன் வீட்லயே வச்சுக்கிறது? உன் வீட்டுல கொட்ட வேண்டியதானே அந்த லட்சுமியை?
என் வீடு தான் மெத்த வீடு ஆயிடுச்சா, லட்சுமி பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாத.
என்ன சொம்பு, அவன் சொல்றதும் கரெக்ட் தான். நம்ம வீட்டு கூரை பிச்சுக்கணும் கொட்டுன்றானே, ஒரு பாத்திரம் வாங்கி பிச்சை எடுத்து தான் பார்த்துருவான்.
சரி வா வாங்கிடலாம்.
ரெண்டாயிரத்து ஆயிரம் ரூபாய்.
ஒன்னா எத்தா ஐநூறு ரூபாய்.
என்ன வேலு, குண்டானுக்கு வேலை சொல்றியா இல்ல வண்டிக்கு சேர்த்து வேலை சொல்றியா?
ஒன்றும் இல்லை சொம்பே, நான் நிதானமாக வந்துட்டேன், இவன் ஆடுறான். அதே ஒரு குவார்டர் போட்டு வந்ததுன்னு வச்சுக்க, நான் ஆடி இருப்பேன்.
வா பேபி, கடை திறந்துருக்கோம், போட்டு வரலாம்.
டேய், பாத்திரம் வாங்க போறேன்ட்டு அதுக்கு சரக்கு அடிக்க போறீங்க?
ஐநூறு ஆயிரம்னா எவன் ஏன் வாங்குவான்? நூறுரூபான்னா கூட பரவாயில்ல, அநியாயமா ஆயிரம் ஐநூறுனா.
ஏங்க இங்க பாருங்க, பாத்திரம் விற்கிறாங்க, வாங்கித்தாங்க.
வா வா, பாத்திரம் வைக்கிறாங்க. யோ, என்னயா பாத்திரம் விற்கிறதா?
இல்ல, மொத்தமா ஆத்துல தூக்கி போலான்னு வச்சுக்கிறேன்.
ஆத்திர தூக்கி போட போறானா? ஏங்க பேசாம எல்லாத்தையும் நாமளே வாங்கிக்கலாங்க.
சரி கூமுட்டை, அவன் கலாய்க்கிறான்டி. என்னயா எங்களை பார்த்தா நிக்கலாக்குதா?
இப்ப நீ கேக்குறியா? நான் புளிய மரத்துல நின்று யாரும் வாங்கலன்னு யோசனை பண்ணி சுற்றி சுற்றி பார்த்துங்கிறேன், அது வரைக்கும் விற்குத்தான்னு கேக்குறியா? தப்பு இல்லாதா?
யோ, என்ன தள்ளி வந்தியா?
கல்யாணம் பண்ணி வந்ததியா, தள்ளி வந்தான்னு கேக்குறேன்.
யோ, நான் உன் பொண்டாட்டி சொல்ல, பாத்திரத்தை சொன்னேன்.
யோ, நான் ஒரு லட்ச ரூபா ஊற்றி எடுத்துன்னு வந்தா அது வரைக்கும் தள்ளி வந்தேன்னு கேக்குறேன்.
என்ன இவ்வளோ ரேட்டு சொல்ற?
இந்த வண்டி, இந்த சாமானு, இந்த செட்டப்பு மொத்தம் சேர்த்து தான் ஒரு லட்ச ரூபாய் சொன்னேன்.
யோ, அப்படி சொன்னியா? நான் பாத்திரம் மட்டும் தான் வேணும், பாத்திரம் என்ன ரேட்டு சொல்லு.
வெளியில போய் கேட்டினா ஐயாயிரம் ரூபாய்க்கு கம்மி கொடுக்க மாட்டான். சாதாரண குண்டான் இல்ல, இது தங்க கலந்து குண்டான். ஆணி வச்சு ஆச்சுனோட இறங்காது.
தங்க குண்டானா? என்னடி இவன் கதை கட்டுறான்?
இந்த பார், ஒரு குண்டான உருக்கி கையில வாட்சி, ஒரு மூக்குத்தி, காதுல கம்புளு எல்லாமே இந்த ஒரு குண்டான்ல வந்தது தான்.
ஆமா, கையிலையும் காதுலயும் கோல்டு மாரி தான் இருக்குது. என்னடி சொல்ற?
போலீஸுக்காரன் புடிச்சுக்கு வந்தான், நான் மறைமுகமா புளிய மாத்தால வித்துங்கிறேன்.
என்னடி வாங்குறதா இல்லையா?
ஏங்க வாங்கி போடுங்க, நம்ம வீட்லயே உருக்கி நகை நட்டு செஞ்சு நம்ம பாப்பாக்கு போட்டுக்கலாம். இல்லைன்னா வெறும் குண்டானா யூஸ் பண்ணிக்குவோம்.
சரி. யோ, மொத்த குண்டானு என்கிட்டயே குத்துரு. என்ன வெளியே போயிட்டு என்கிட்ட தான் வித்தம் சொல்லக்கூடாது. என்ன ஓகேவா?
நான் சொல்ல மாட்டேன்.
அப்பனா தான் வாங்கிக்குவான். யோ, இந்தா நாலாயிரம் ரூபாய். யாரு என்ன சொல்ற போற, போலீஸ் ரைடு வந்துடும். என்ன?
ஆ, நான் சொல்ல மாட்டேன்.
யோ, தங்கம் மட்டும் இல்ல, மறுபடியும் அத்தாந்து குத்துறோம், காசை குத்துறோம். வீட்டை போய் உருக்கி பார்ப்பேன். போமா, இப்படி போமா.
நான் இதே இடம் தான் இருப்பேன், எத்துன்னு வந்துரு.
வர வர பார்த்துட்டு வரேன்.
நாலாயிரம் ரூபாய் செம்ம லாபையா நம்மளுக்கு.
அதான் இப்போ நம்மளுக்கு மூணாயிரம் எடுத்துக்கினா ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு குத்துணும்.
அங்க பாடா, என்ன வேலை? பரிசல் பைக்கு பக்கத்துல நிக்கிறா, தூக்கலான்னு பாக்குறியா?
உனக்கு அதே புத்தியடா. நான் செலவு துட்டு இல்லை, ஏன்னா விற்கலான்னு நான் பார்த்து நின்னுக்கிறேன். அது வரைக்கும் என்ன தூக்கலான்னு வரேன்ற.
என்ன வண்டி விற்கிறன்ற?
ஐயோ மாம்சே, வண்டி நல்லா தான் இருக்கு, ஏதோ பாதி விலைக்கு ஆச்சு பேசியா?
டேய், எனக்கு இந்த வண்டியை ஓட்ட தெரியாதுடா.
பரவாயில்லையா, வண்டியை நான் ஓட்டுறியா?
வண்டியை பார்த்தா நல்ல வண்டியா தான் இருக்குது. பாதி விலைக்கு வாங்கிட்டு போயிட்டு முக்கால் விலைக்கு வித்துற வண்டி தான். வேலை என்ன ரேட்டு சொல்ற வண்டி?
ரொம்ப ஆச்சுன்றா, ஒரு பத்தாயிரம் ரூபாய் தான் கொடுத்தா போதும், நான் விட்டு போயிடுவேன்.
பரவாயில்லையா, பத்தாயிரம் தானா?
அப்புறம் என்ன மாம்சு, கையில தான் பதினஞ்சாயிரம் ரூபாய் துட்டு வச்சுக்கிறல, அதுல ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து கூட வாங்கிடலாம்.
பத்தாயிரம் குத்துட்டு இருபதாயிரக்கு வித்துற வண்டி தான். இந்த வேலை பத்தாயிரம். வண்டி கண்டிஷனு.
ஏய், ஆன் பண்ணா போதும்டா, சூப்பரா போகும்டா வண்டி.
எங்க ஆன் பண்ணு?
நூறு கிராம் இருநூறு ரூபாய், ஐம்பது கிராம் நூறு ரூபாய். தலைமுடி சிக்கு முடிக்கு.
என்ன ஆன் பண்ணா சிக்கு முடி நூறு கிராம் ஐம்பது கிராம்னு வருது.
ஏய் கனெக்ஷன் மாத்தி போட்டான்டா, எப்ப ரேடியோடா?
வண்டியில எஃப்எம் ரேடியோலாம் இருக்கா? பரவாயில்லையே, நமக்கு யூஸ் ஆகும். கழுத்து வித்தாலும் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல விற்கலாம்.
ஓகே, வண்டியை தள்ளிட்டு போடா.
யோ, அந்த சிக்கு முடிக்காரங்க கேட்டா என்ன பண்ணிட்டேன்?
ஏய், அவன் கண்ணில் பட்டாதானே இவனுங்களை இங்க நிறுத்திட்டு நம்ம ஓடிடுவோம். டேய் அம்மாசா, இந்த வண்டி முன்னால நில்லுங்கடா, நான் பார்த்துக்கினே போறேன். ஏன்னா வண்டி இது உயிருக்கு அடுத்த வண்டிடா.
சரி சரி, நாங்க நிக்கிறோம், நீ பாத்தீங்கன்னா போ.
போ.
ஏய் வேலை நல்லா பாத்துக்க வேலை. இதுக்கு மேல இந்த வண்டியை நீ பாப்பியோ இல்ல நான் கழட்டி விற்க போறேன்னா ஒன்னும் தெரியல.
ஏய் பார்த்துக்கினே நில்லு, சிக்கு முடிக்காரன் வருவான், போட்டு நவுத்து நவுத்து நவுத்துவான். டேய் போ போ போ, இந்த பக்கம் போயிடு.
இது போல comedy வீடியோ தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.